வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நம்ம இந்தியாவில் இருக்கிற உலக புகழ்பெற்ற 10 பிரம்மாண்டமான சிலைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உலக அளவில் இருக்கிற பிரம்மாண்டமான சிலைகளில் பாதி பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் தான் இருக்கும். ஏன்னா பிரம்மாண்டம், கலை இதெல்லாம் நம்ம நாட்டிலேருந்து தான் வேற நாடுகளுக்கு பரவுச்சு. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற பெருமாள் சிலை 108 அடி உயரமுடைய உலகத்திலேயே மிகப்பெரிய பெருமாள் சிலை அது. இந்த பெருமாள் சிலை வந்து நம்ம நாட்டில் இல்லை, மொரீஷியஸ் அப்படின்ற ஒரு தீவு நாட்டில் இருக்கு. தமிழர்கள் அதிகமாக வசிக்கிற ஒரு நாடு அது. நம்ம நாட்டையே ஓவர்டேக் பண்ற அளவுக்கு பிரம்மாண்டமான கடவுள் சிலைகளை அங்கே வந்து அமைச்சுக்கிட்டு வராங்க. மொரீஷியஸ் நாட்டில் பார்க்க வேண்டிய இடங்கள் நிறையவே இருக்கு. அதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட் பண்ணுங்க, தனியாக ஒரு வீடியோவே போடுறேன். இப்போ நம்ம நாட்டில் இருக்க சிலைகளில் எது மிகப்பெரிய சிலை அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்ப்போம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். 10வது இடத்துல வட இந்தியாவோட உத்தரகண்ட் மாநிலம் ஹரிதுவார் மாவட்டத்தில் இருக்கிற 100 அடி உயரமுடைய சிவபெருமானுடைய சிலை. கங்கை நதி கரையில் அமைஞ்சிருக்கிற புனித தலமான ஹரிதுவாரில் 100 அடி உயரத்துக்கு இந்த பிரம்மாண்டமான சிலையை அமைச்சிருக்காங்க. அடுத்ததா டெல்லியோட கரோல் பாக் அப்படின்ற ஒரு முக்கியமான பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கிற 108 அடி உயரமுடைய அனுமன் சிலை. நகருக்கு மையத்தில் அமைஞ்சிருக்கிறது ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். மெட்ரோ ட்ரெயினில் போகிறப்ப இந்த அனுமன் சிலையை பார்த்துக்கிட்டே போகலாம். அனுமன் சிலையோட உயரம் 108 அடி. இந்த கோவிலுடைய நுழைவாயில் வித்தியாசமான ஒரு முறையில் அமைச்சிருப்பாங்க. அடுத்ததா உலக புகழ்பெற்ற நம்ம தமிழ்நாட்டோட கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற ஆதியோகி சிலை. பிரம்மாண்டமான இந்த சிலையுடைய உயரம் 112 அடி. உலகத்திலேயே மார்பளவு இருக்கிற சிலைகள்ல மிகவும் உயரமான ஒரு சிலை இந்த சிலை தான். சிலையுடைய எடை 500 டன், சுற்றளவு 87 அடி. குறுகிய காலத்துல உலக அளவுல புகழ்பெற்ற ஒரு சிலைனா அது இந்த சிலை தான். அடுத்ததா எல்லாருக்குமே ஃபேவரட்டான சாய்பாபாவுடைய சிலை. இந்த சிலையோட உயரம் பார்த்தீங்கன்னா 116 அடி. ஆந்திர மாநிலம் காக்கிநாடா மாவட்டத்தில் ரேப்புரு அப்படின்ற ஒரு கிராமத்தில் இருக்குது. சாய்பாபா பக்தர்கள்லாம் சேர்ந்து உருவாக்கின ஒரு ட்ரஸ்ட் மூலியமா இந்த சிலையை வந்து உருவாக்கியிருக்காங்க. உலகத்திலேயே மிகப்பெரிய சாய்பாபா சிலை இந்த சிலை தான். அடுத்ததாக கர்நாடகா மாநிலத்தோட முருதேஸ்வர் கோவிலில் அமைந்திருக்கிற மிகப்பெரிய பிரம்மாண்டமான சிவபெருமானுடைய சிலை. இந்த சிலையுடைய உயரம் 123 அடி. உலகத்திலேயே மிகப்பெரிய சிவபெருமானுடைய சிலை இந்த சிலை தான். இந்த கோவில் கோபுரத்தோட உச்சி வரைக்கும் நம்ம போக முடியும். அங்கிருந்து இந்த சிவபெருமான் சிலையை முழுமையாக நம்ம பார்க்கலாம். முருதேஸ்வர் கோவிலை பற்றி நம்மளுடைய சேனல்ல தனியாக ஒரு வீடியோவே போட்டிருக்கேன், மிஸ் பண்ணாம அந்த வீடியோவை பாருங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது இந்தியாவுடைய வடகிழக்கு மாநிலமான சிக்கிம்ல இருக்க ஒரு புத்தருடைய சிலை. சிக்கிம் மாநிலத்தோட ரிவங்லா அப்படின்ற ஒரு இடத்துல தான் இந்த புத்தர் சிலை இருக்கு. இந்த புத்தர் சிலையோட உயரம் 130 அடி. இமய மலையோட அடிவாரத்தில் இருக்கிற மலைத்தொடர்களில் இந்த பிரம்மாண்டமான புத்தர் சிலை அமைந்திருக்கிறது அவ்வளவு அழகா இருக்கும். அடுத்ததாக பார்க்க போகிறது நம்ம தமிழ்நாட்டோட அடையாளம் கன்னியாகுமரியில் இருக்கிற திருவள்ளுவருடைய சிலை. தமிழ்நாடு அப்படின்னாவே மற்ற மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த திருவள்ளுவர் சிலை தான் ஞாபகத்துக்கு வரும். அவ்வளவு பிரபலமானது. சிலையுடைய உயரம் பீடத்தோடு சேர்த்து 133 அடி. மொத்த எடை பார்த்தீங்கன்னா 7000 டன் இருக்கும். 1980லேயே அடிக்கல் நாட்டப்பட்டு 2000ஆம் ஆண்டு தான் இது வந்து முடிக்கப்பட்டது. அடுத்ததாக உலகத்திலேயே மிகப்பெரிய ஆஞ்சநேயர் சிலை. சிலையுடைய உயரம் 135 அடி. ஆந்திர மாநிலம் விஜயவாடால இந்த ஆஞ்சநேயர் சிலை இருக்கு. 2003ல இந்த ஆஞ்சநேயர் சிலை கட்டி முடிக்கப்பட்டது. உலகத்திலேயே மிகப்பெரிய ஆஞ்சநேயர் சிலை அப்படின்ற பெருமை இந்த சிலைக்கு மட்டும்தான் உண்டு.
ரெண்டாவது இடத்துல பார்க்க போகிறது கேரளா மாநிலத்தில் இருக்கிற ஜடாயு அப்படின்ற மிகப்பெரிய பிரம்மாண்டமான கழுகு சிலை. ராமாயணத்தில் வர ஜடாயு அப்படின்ற கழுகோட சிலையை தான் இந்த இடத்துல வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, உலகத்திலேயே மிகப்பெரிய பறவை சிலை அப்படின்னா இந்த சிலை தான். மலை உச்சியில் அமைந்திருக்கிற இந்த பிரம்மாண்டமான சிலையுடைய நீளம் 200 அடி, அகலம் 150 அடி, உயரம் 61 அடி. கேரள மாநிலம் கொல்லம் மாவட்டத்தில் சடையமங்கலம் அப்படின்ற ஒரு இடத்துல தான் இந்த பறவை சிலை இருக்கு. 2019 இந்த சிலை கட்டி முடிக்கப்பட்டு உலக அளவில் இப்போ வந்து புகழ்பெற்ற ஒரு சிலையா இது இருக்கு. நம்ம முதல் இடத்துல பார்க்க போகிறது உலகத்திலேயே மிகப்பெரிய சிலை அப்படின்ற பெருமையை பெற்றிருக்கிற ஒரு சிலை நம்ம இந்தியாவுடைய குஜராத் மாநிலத்தில் இருக்கிற சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களுடைய சிலை தான். இந்தியா அப்படின்ற நம்மளுடைய நாடு உருவாக மிக மிக முக்கியமான காரணமாக இருந்த ஒரு தேச தலைவர் சர்தார் வல்லபாய் பட்டேல். நர்மதா ஆற்றங்கரையில் அமைந்திருக்கிற இந்த பிரம்மாண்ட சிலையுடைய உயரம் 597 அடி. உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு சிலை நம்மளுடைய நாட்டில் இருக்கிறது நம்மளுக்கு உண்மையாகவே பெருமையான ஒரு விஷயம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம நாட்டில் இருக்கிற பிரம்மாண்டமான டாப் 10 சிலைகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.